ஐஸ்வர்யா ராய், தீபிகா படுகோன் போன்ற பிரபல பாலிவுட் நடிகைகளை விடவும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இந்தியாவிலேயே பணக்கார நடிகை அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. ஜெயலலிதா மறைந்து 8 ஆண்டுகள் கடந்துருச்சு. இறக்கும்போது அவருக்கு 68 வயசு. சினிமா புகழ் மூலம் அரசியலுக்கு வந்த ஜெயலலிதா இந்திய அளவில் அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக சாகும் வரைக்குமே இருந்தாங்க. எம்ஜிஆரால் அரசியல் வாழ்க்கைக்கு அழைத்து வரப்பட்ட இவங்க அஇஅதிமுகவில் 1982ஆம் வருடம் கட்சியில் இணைந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரே ஆண்டில் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கப்பட்டாங்க. 1984 மாநிலங்களவை உறுப்பினரானாங்க. ஜெயலலிதா முதன் முதலாக கன்னட படம் ஸ்ரீசைல மகாத்மே மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான போது அவங்களோட வயது 13. இந்த படம் 1961 வெளியானது. அதுக்கப்புறமா 4 ஆண்டுகள் கழித்து வெளியான வெண்ணிற ஆடை திரைப்படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. இவங்களை அறிமுகப்படுத்திய பெருமை இயக்குனர் ஸ்ரீதர் தான் சேரும். 1961 தொடங்கிய ஜெயலலிதாவோட திரை வாழ்க்கை 1980 வரைக்கும் இடைவிடாமல் பரபரப்பாக இருந்தது. தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி அப்படின்னு 140 படங்களில் நடித்தாங்க. இவங்களோட அம்மா சந்தியாவும் திரைப்பட நடிகை. இதனால் சிறு வயதிலிருந்தே முறையாக நாட்டியம், இசை அப்படின்னு ஜெயலலிதாவுக்கு ஈடுபாடு இருந்துச்சு. திரையுலகில் அறிமுகமான பிறகு இவங்க கலைச்செல்வி அப்படிங்கிற அடைமொழி போட்டு அழைக்கப்பட்டாங்க. நட்சத்திர தாரகை அப்படின்னும் இவங்களை ரசிகர்கள் அழைச்சாங்க. எம்ஜிஆரில் ஆரம்பித்து என்.டி. ராமாராவ் வரைக்கும், சிவாஜியில் தொடங்கி தர்மேந்திரா வரைக்கும் இவங்க கூட நடிக்காத நடிகர்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு புகழ்பெற்ற கதாநாயகியாக வலம் வந்தவங்க ஜெயலலிதா. இதன் மூலமாக அவங்களோட வாழ்க்கையில் பணமழை கொட்ட ஆரம்பிச்சுது. இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார நடிகை ஜெயலலிதா தான் அப்படின்னு DNA India ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இவங்க கிட்ட சுமார் 1 டன் வெள்ளி இருந்தது அப்படின்னும் 28 கிலோ தங்கம் இருந்தது அப்படின்னும் அந்த செய்தியில் தகவல் இடம்பெற்றது. 1991 முதல் 96 வரைக்கும் இவங்க முதல்வராக பதவியேற்ற போது தன்னோட ஊதியமாக வெறும் 1 ரூபாயை தான் வாங்கியிருக்காங்க. இதனால் இவர் மீதும் அவரோட அமைச்சர்கள் பலர் மீதும் ஊழல் புகார்கள் கிளம்பியது. இதனால் இவங்க மேலே வழக்கு தொடரப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவங்க கைது செய்யப்பட்ட போது சுமார் 10,000 புடவைகள், நூற்றுக்கணக்கான விதவிதமான செருப்புகள் வைத்திருந்தது வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டது. அதன்படி பார்த்தா இன்னைக்கு புகழ் பெற்றுள்ள ஐஸ்வர்யா ராய், தீபிகா படுகோனே, பிரியங்கா, ரேகா ஆகிய நடிகைகளை விடவும் ஜெயலலிதா மிகப்பெரிய பணக்கார நடிகை அப்படிங்கிறது DNA.
இதனால் ஜெயலலிதா இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார நடிகை அப்படின்னும் 1997ஆம் ஆண்டு இவருடைய போயஸ் கார்டன் வீட்டில் வருமான வரித்துறையினர் சோதனை நடத்திய போது அவங்களோட சொத்து 900 கோடி ரூபாய் அப்படின்னும், மேலும் 10,500 புடவைகள், 750 ஜோடி செருப்புகள், 91 டிசைன் டிசைனான வாட்சுகள், 1250 கிலோ வெள்ளி, 28 கிலோ தங்கம், ஆடம்பர கார்கள் அப்படின்னு அவங்க சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னும் அந்த செய்தியில் கூறப்பட்டுள்ளது. இன்றைய தேதியில் ஐஸ்வர்யா ராய்க்கு சுமார் 830 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காங்க. தீபிகா மற்றும் பிரியங்கா சோப்ரா ஆகிய இரண்டு பேருமே 500 கோடிக்கு மேலே சொத்து வச்சிருக்காங்க. ஆனால் 1997லேயே ஜெயலலிதாவோட சொத்து மதிப்பு ரூபாய் 900 கோடி அப்படின்னு அதிகாரிகள் மதிப்பிட்டிருக்காங்க. ஆகவே ஜெயலலிதாவோட சொத்து மதிப்புடன் ஒப்பிடுகையில் இன்றைக்கும் கூட ஐஸ்வர்யா, தீபிகாவோட சொத்து குறைவாகத்தான் இருக்குது. ஊழல் வழக்குகளில் சிக்கிய ஜெயலலிதா 2001 மற்றும் 2011 என 2 முறை நீதிமன்ற உத்தரவால் பதவியை பறி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மீண்டும் அமைச்சராக பதவியேற்று கொண்டாங்க ஜெயலலிதா. அந்த வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கும் போதே ஜெயலலிதாவும் இறந்துட்டாங்க. அவங்களோட வீட்டில் 44 ஏசி, 33 தொலைபேசிகள், 131 சூட்கேஸ்கள், 27 சுவர் கடிகாரங்கள், 86 ஃபேன்கள், 146 ஆடம்பர நாற்காலிகள், 31 டேபிள்கள், 34 டீஃபாய்கள், 24 கட்டில்கள், 81 தொங்கும் விளக்குகள், 20 சோஃபாக்கள் அப்படின்னு பல கோடி மதிப்பிலான 14,000 பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. அதை சமீபத்தில் நீதிமன்றம் ஏலம் விடும்படி உத்தரவிட்டிருந்தது. இதுக்கிடையே கடந்த ஜனவரி மாதம் ஏலம் விடக்கூடாது அப்படின்னு கூறிய பெங்களூர் சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் அந்த பொருட்களை எல்லாத்தையுமே தமிழ்நாடு அரசு கிட்ட ஒப்படைக்க வேணும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.